தலைப்பு செய்திகள்.
முல்லைத்தீவில் வாகன விபத்தில் பாடசாலை மாணவி பரிதாப மரணம். யாழில் மிக விரைவில் கடவுச்சீட்டு அலுவலகம். கெஹலிய ரம்புக்வெல்லவின் மகன் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் ஆஜர். நாடு முழுவதும் உள்ள வைத்தியசாலைகளில் மருந்துகளுக்கு கடுமையான பற்றாக்குறை. இனவாதி என்று குறிப்பிடப்பட்ட மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியில் கூட இந்நிலை ஏற்படவில்லை. உலக நாடுகளின் பிற அழுத்தங்களுக்கு நாங்கள் ஒருபோதும் அடிபடிய மாட்டோம். இஸ்ரேல்.
இனி விரிவான செய்திகள்.
முல்லைத்தீவு கருநாட்டுக்கேணி பகுதியில் நேற்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் 9 வயது பாடசாலை மாணவி ஒருவர் உயிரிழந்துள்ளார். பேக்கரி உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்யும் நடமாடும் முச்சக்கர வாகனத்தில் பனிஸ் வாங்க சென்ற சந்தர்ப்பத்தில் சிறிய ரக லொரியில் மோதி குறித்த சிறுமி விபத்துக்குள்ளானதாக முல்லைத்தீவு கொக்கிளாய் போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த சிறுமி முல்லைத்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் தொடர்புடைய லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சந்தேக நபரான லொரியின் சாரதி ஏற்கனவே ஒருவர் இறப்பதற்கு காரணமான குற்றச்சாட்டுடன் தொடர்புடையவர் என பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் ஆரம்பிக்கப்படவுள்ள கடவுச்சீட்டு அலுவலக புனரமைப்பு வேலைகள் தொடர்பான முன்னேற்ற கலந்துரையாடல் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் செவ்வாய்க்கிழமை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் விரைவில் ஆரம்பிக்கப்படவுள்ள கடவுச்சீட்டு அலுவலகத்தின் புனரமைப்பு வேலைகளை விரைவாக நிறைவேற்றி முடிக்க வேண்டிய தேவைப்பாடுகளை மாவட்ட செயலாளர் வலியுறுத்தினார். மேலும் ஒப்பந்தக்காரர்களினால் மேற்கொள்ளப்படும் வேலைகளின் முன்னேற்றத்தினை ஒவ்வொன்றாக ஆராய்ந்து உரிய அறிவுறுத்தல்கள் சம்பந்தப்பட்டவர்களுக்கு வழங்கினார். இக்கூட்டத்தினை தொடர்ந்து கடவுச்சீட்டு அலுவலகம் அமையுள்ள இடத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வேலைகளை நேரடியாக ஆய்வு செய்ததுடன் வேலைகளை விரைவுபடுத்துவது தொடர்பாகவும் பணிப்புரைகள் வழங்கப்பட்டன. இதன்போது மேலதிக அரசாங்க அதிபர் ஸ்ரீ மோகனன், பிரதம கணக்காளர் எஸ் கிருபாகரன், பிரதம பொறியியலாளர் கே திருக்குமார், உதவி மாவட்ட செயலாளர் தர்சினி, நிர்வாக உத்தியோகத்தர் சத்தியமூர்த்தி மற்றும் பல உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மகன் ரமித் ரம்புக்வெல்ல வாக்குமூலம் வழங்குவதற்கு நேற்று லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் ஆஜராகியுள்ளார். ஊழல் குற்றச்சாட்டு செய்ததாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு கிடைத்துள்ள 3 முறைப்பாடுகள் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல எதிர்வரும் 3ஆம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு பிரதான நீதவான் தனுஷா லக்மாலி உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மகன் ரமித் ரம்புக்வெல்ல சம்பந்தப்பட்ட வழக்குகளில் சந்தேக நபராக பெயரிடவும் நீதவான் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு அனுமதி வழங்கினார். அதன்படி வாக்குமூலத்தை வழங்குமாறு நீதவான் பிறப்பித்த உத்தரவுக்கு அமைய சந்தேக நபர் ரமித் ரம்புக்வெல்ல நேற்று லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் ஆஜரானார். நாடு முழுவதும் உள்ள பல வைத்தியசாலைகளில் தற்போது மருந்துகளுக்கு கடுமையான பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. நுண்ணுயிர் எதிர்ப்பிகளுடன் வலி நிவாரணிகள் மற்றும் இன்சுலின் ஆகியவற்றிற்கும் கடுமையான பற்றாக்குறை நிலவுவதாக சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். அதிக எண்ணிக்கையிலான மருந்துகளின் பற்றாக்குறைகள் வைத்தியசாலையில் காணப்படுகின்றன. கடந்த ஏப்ரல் மாத இறுதிக்குள் வைத்திய விநியோக பிரிவில் சுமார் 180 வகையான மருந்துகள் கையிருப்பில் இல்லை. மேலும் வைத்தியசாலை அமைப்பில் சுமார் 50 மருந்துகள் கையிருப்பில் இல்லை. நிலைமை இன்னும் மோசமாகிக் கொண்டிருக்கின்றது. நுண்ணுயிர் எதிர்ப்பிகள், வலி நிவாரணிகள் மற்றும் இன்சுலின் போன்றவற்றிலும் கூட பிரச்சினை இருப்பதாக எங்களுக்கு தகவல்கள் கிடைக்கின்றன. இதய நோய் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்ற நோய்களுக்கு வழங்கப்படும் மருந்துகள் மற்றும் அறுவை சிகிச்சைக்காக வழங்கப்படும் சில உபகரணங்களில் பிரச்சினைகள் ஒட்டுமொத்தமாக வைத்தியசாலை அமைப்பு போன்ற பிராந்திய ரீதியாகவும் காண்கின்றோம். சில மருந்து பற்றாக்குறைகள் வைத்தியசாலை அமைப்பிலேயே உள்ளன என்றார். இதற்கிடையில் பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்று நாடு தழுவிய அடையாள வேலை நிறுத்தம் முன்னெடுக்கப்படும் என்று நிறைவுக்கான் வைத்திய தொழில் வல்லுநர்களின் ஒன்றியத்தின் தலைவர் ரவி குமுதேஷ் தெரிவித்துள்ளார். அதன்படி இன்று காலை 8 மணிக்கு வேலை நிறுத்தத்தை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதுடன் இந்த வேலை நிறுத்தத்திற்கு சுகாதார அமைச்சர், பொது சேவை ஆணைக்குழு மற்றும் அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த 2 மாதங்களாக குறித்த பிரச்சினைகள் தொடர்பான கலந்துரையாடலை எதிர்பார்த்திருந்த போதிலும் சுகாதார அமைச்சு அதை வழங்கவில்லை என்றும் இந்த விடயத்தில் அவர்கள் தலையிடாததால் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட வேண்டியதாயிற்று என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வடக்கு காணிகள் குறித்து பிரசுரித்த வர்த்தமானி அறிவித்தலை இடைநிறுத்தும் வழிமுறை காணி கட்டளை சட்டத்தில் கிடையாது. 3 மாதத்திற்குள் காணி உரிமத்தை உறுதிப்படுத்தாவிடின் தமிழர்களின் தனிப்பட்ட மற்றும் பொது காணிகள் அரசுரிமையாக்கப்படும். இனவாதி என்று குறிப்பிடப்பட்ட மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சியில் கூட இந்த நிலைமை ஏற்படவில்லை. இந்த வர்த்தமானியை அரசாங்கம் உடன் வாபஸ் பெற வேண்டும், இல்லையேல் நல்லிணக்கம் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எச்சரித்துள்ளார். பாராளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது வடக்கு மாகாணத்தில் உள்ள காணிகள் தொடர்பில் அண்மையில் வெளியிடப்பட்ட வர்த்தமானியை மீளப்பெறுதல் தொடர்பான பிரேரணையை முன்வைத்து உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணம் குஸ்தாரில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் பாடசாலை பஸ் ஒன்று சென்று கொண்டிருந்த போது 0 பாயிண்ட் என்ற இடத்தில் பஸ் வந்தபோது வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் 40க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இருந்துள்ளனர். வீதியோரத்தில் வெடிபொருட்கள் நிரப்பப்பட்ட வாகனம் ஒன்று நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த வாகனத்தை பாடசாலை பஸ் கடந்து சென்ற போது குண்டுவெடிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த குண்டுவெடிப்பில் பாடசாலை பஸ் சிக்கியுள்ளது. இதில் பஸ்ஸில் இருந்த குழந்தைகள் படுகாயமடைந்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு மீட்பு பணியினர், மருத்துவ குழுவினர் விரைந்து வந்துள்ளனர். இந்த குண்டுவெடிப்பில் 4 குழந்தைகள் பலியாகியுள்ளனர். 38 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாலஸ்தீனத்தின் காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் போர் தொடுத்தது. ஒரு ஆண்டுக்கு மேலாக போர் நீடித்த நிலையில் உலக நாடுகளின் தலையீட்டால் கடந்த ஜனவரி மாதம் முதற்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதில் இரு தரப்பிலும் பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். ஆனால் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சின் போது இஸ்ரேல் விதித்த நிபந்தனைகளை ஏற்க ஹமாஸ் மறுத்துள்ளது. இதனால் காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்நிலையில் நட்பு நாடுகளிலிருந்தும் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. கனடா, பிரான்ஸ், இங்கிலாந்து ஆகிய நாடுகள் கூட்டாக அறிக்கை வெளியிட்டு நெதன்யாகுவின் திட்டத்திற்கும் காசாவிற்கும் கடந்த 11 வாரங்களாக உணவு மற்றும் உதவிப் பொருட்கள் செல்ல விடாமல் செய்ததற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. மேலும் இஸ்ரேலுடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையை ரத்து செய்வதாக இங்கிலாந்து அறிவித்துள்ளது. இந்நிலையில் காசா மீதான தாக்குதலுக்கு எதிராக பிற நாடுகளிலிருந்து வரும் புற அழுத்தத்திற்கு தங்கள் நாடு ஒருபோதும் அடிபணியாது என இஸ்ரேல் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து செல்லும் மாணவர்களுக்கு கனடாவில் அந்நாட்டு அரசால் வழங்கப்படும் கல்வி கற்பதற்கான அனுமதி தொடர்ந்து சரிந்து வருகின்றது. 2024ஆம் ஆண்டு ஜனவரி முதல் மார்ச் வரையிலான காலாண்டுடன் ஒப்பிடும்போது இந்த காலாண்டில் மட்டும் 1/3 சரிந்துள்ளது. கனடா குடிவரவு, அகதிகள் மற்றும் குடியுரிமைத்துறை வெளியிட்டுள்ள தகவல்களின்படி 2025ஆம் ஆண்டு முதல் காலாண்டில் இந்தியாவிலிருந்து செல்லும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட அனுமதிகளின் எண்ணிக்கை 30,640 தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் இந்த எண்ணிக்கை 44,295 இருந்தது. அதாவது இந்த ஆண்டு 31% வரை சரிந்துள்ளது. இந்தியா மட்டுமன்றி ஒட்டுமொத்தமாக சர்வதேச நாடுகளிலிருந்து கனடாவில் பயிலும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட அனுமதி 2024ஆம் காலாண்டில் 1,21,070 ஆகும். இதுவே இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் 96,015 உள்ளது. சர்வதேச நாடுகளிலிருந்து கல்வி கற்க வரும் மாணவர்களை அனுமதிப்பதில் தொடர் சரிவையே இவை பிரதிபலிக்கின்றன. 2023ஆம் ஆண்டின் இறுதி காலாண்டிலிருந்து பெருமளவு வெளிநாட்டு மாணவர்களுக்கான அனுமதியை கனடா குறைத்து வருவதை இது காட்டுகின்றது.
வரலாற்றில் இன்று.
1834 இலங்கை சட்டவாக்க பேரவையின் முதலாவது கூட்டம் கொழும்பில் ஆரம்பமானது. 1958 இலங்கை இனக்கலவரம். இலங்கையில் ஏற்பட்ட இனக்கலவரங்களில் பல இலங்கை தமிழர்கள் சிங்களவர்களால் படுகொலை செய்யப்பட்டனர். அவர்களின் உடைமைகள் சேதமாக்கப்பட்டன. 1972 இலங்கையில் புதிய அரசியலமைப்பு சட்டம் அமுலுக்கு வந்தது. இலங்கை குடியரசு ஆகியது. சிலோன் ஸ்ரீலங்கா என பெயர் மாற்றம் பெற்று பொதுநலவாய நாடுகள் அமைப்பில் அங்கத்துவம் பெற்றது. 2018 தூத்துக்குடி படுகொலைகள். தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடிய மக்கள் மீது தமிழ்நாட்டு காவல்துறையும் துணை பாதுகாப்பு படையும் நடத்திய தாக்குதலில் 13 பேர் கொல்லப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.